திண்டுக்கல் கிழக்கு மீனாட்சி நாயக்கன்பட்டி பகுதியில் கூலித் தொழிலாளி கத்தியால் சரமாரியாக குத்தி கொலை, வாலிபர் கைது. வெள்ளிக்கிழமை காலை 8:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் கிழக்கு மீனாட்சி நாயக்கன்பட்டி பகுதியைச் சேர்ந்த சுப்பையா மகன் அகரமுத்து, வயது 35, இவர் கூலி தொழிலாளி ஆவார். அதே பகுதியைச் சேர்ந்த கண்ணன் மகன் அங்குச்சாமி, வயது 33, இருவருக்கும் முன்விரோதம் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வியாழக்கிழமை இரவு மது போதையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக அங்குச்சாமி கத்தியால் அகரமுத்துவை சரமாரியாக குத்தினார். இதில் அகரமுத்து இரத்த வெள்ளத்தில் படுகாயத்துடன் கீழே விழுந்தார். இதுகுறித்து தாடிக்கொம்பு காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திண்டுக்கல் தாடிக்கொம்பு காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன், சார்பு ஆய்வாளர் பிரபாகரன் மற்றும் காவலர்கள் அகரமுத்துவை மீட்டு சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். மேற்படி சம்பவம் குறித்து தாடிக்கொம்பு காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன், சார்பு ஆய்வாளர் பிரபாகரன் மற்றும் காவலர்கள் தீவிர விசாரணை மேற்கொண்டு கத்தியால் சரமாரியாக குத்தி கொலை செய்த அங்குச்சாமியை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கொலை நடந்த சில மணி நேரங்களிலேயே கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட நபரை கைது செய்தது குறிப்பிடத்தக்கது.